Pandian store new promo. Arasi வந்து குமார் கிட்ட என்ன அப்படி பார்க்குறேங்க பார், நான் உன்னை இன்னைக்கு வீட்டில் சேர்த்துக்கினதுக்காக சந்தோஷப்படாதடி, இந்த வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன்னு சந்தோஷப்படாத, கண்டிப்பாக உனக்கு ஒரு சரியான படத்தை நான் கற்றுக் கொடுக்காம விட மாட்டேன்றாங்க. என்னுடைய வாழ்க்கையை ஒன்றும் இல்லாத அழைச்ச உன்னை நான் சும்மா விட்டுருவேனா என்ன அப்படின்றாங்க. கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க. அதையும் பார்க்கலான்டா குமார் அப்படின்றாங்க. என்னது குமாரா? பின்ன வேற என்ன, என்னை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவேன், அடுத்தவங்க முன்னாடி உனக்கு மரியாதை கொடுக்கறதே பெரிய விஷயம், அதுவும் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஆனால் இப்போ என்னடனா ரொம்ப பெரிய இவன் மாதிரி பேசுகிற, நீ அந்த அளவுக்கு நல்லவனும் கிடையாது ஒன்றும் கிடையாது சரியா, இதை விட மோசமாக கூட நான் உன்னை சொல்லுவேன் அப்படின்ட்டு அரசி ரொம்ப கேவலமாக பேசிட்டு போகிறாங்க குமாரை. குமார் அதனால ச்சே இவன் முன்னாடி நம்ம இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறோமே, இவளை சும்மா விடக்கூடாது, ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு கேவலமாக பேசிட்டா இவ, இதை நினச்சாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்கு எனக்கு அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அசிங்கமும் அவமானமும் நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு அசிங்கமும் அவமானமும் வந்துருச்சு எனக்கு, அதுக்கு காரணம் இந்த அரசி. என் அப்பா கூட என்னை நம்ப மாட்டேங்கிறாரு நான் கல்யாணம் பண்ணுன்னு சொன்னால், ஆனால் இவ சொல்கிறத நம்புகிறாங்கல்ல எல்லாரும், விட மாட்டேன், இவ்வளோ பண்ணுற டார்ச்சரில் நான் பண்ணது எல்லாமே தப்பு, எல்லாமே காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு போகிற மாதிரி பண்ணுறேன்னு குமார் முடிவெடுக்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரெமோவில் குமார் அரசியை என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண போகிறாங்க, அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே எப்படி அரசி ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.